அது என்னென்னு தெரியல, உப்புமானாலே ஓடிடுறாங்களா? உங்கள் நீங்கள் கிண்டுற உப்புமா பசை மாதிரியும் களி மாதிரியும் வந்து கவலைப்படுறீங்களா? கவலையை விடுங்க. இன்றைக்கி நான் சொல்லித்தர அதே மெத்தடில் செய்யுங்க. இந்த மாதிரி உதிரி உதிரியான உப்புமா நீங்களும் சூப்பராக செஞ்சு அசத்தலாம். வாங்க எப்படி உப்புமா செஞ்சு பார்த்துடலாமா? அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன செய்றீங்கன்னா, ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா எண்ணெய் சூடு வந்ததோட ரவையை போட்டு நல்லா வறுக்கணும். நம்ம நல்லா வறுக்கும் போது நமக்கு என்ன ஆகும்னாக்கா, உப்புமா கிண்டின பிறகு உதிரி அழகாக கிடைக்கும். இப்போ நம்ம வந்து நல்லா ரவையை வறுத்துட்டு இதுக்கு வந்து தண்ணி மெஷர்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி ரவையை வறுக்கிற பதமும் முக்கியம். இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்து உரமாக வச்சுருங்க. இப்போ நான் அதே கடாயில் என்ன செய்றீங்கனாக்கா, எண்ணெய் ஊற்றிட்டு இதில் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு கடலைப்பருப்பை ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் போட்டிருந்தீங்க. அந்த கடலைப்பருப்பை எடுத்து என்ன செய்றீங்கன்னா இப்போ இதில் போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்ச பிறகு தான் போடணும். போட்டுட்டு கொஞ்சமாக வந்து உளுந்து போட்டுக்கோங்க. இது கூட நம்மளுடைய ஆப்ஷனல் தான், வேணால் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கோங்க, நல்லா சின்ன சின்னதாக நறுக்கிட்டு இது கூட வந்து கருவேப்பிலை சேர்த்துட்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா அந்த வெங்காயத்தில் உப்பு சுவை நல்லா ஏறிடும். அடுத்ததாக தண்ணி மெஷர்மெண்ட் ரொம்ப முக்கியம். நம்ம வந்து ஒரு கப் ரவை எடுத்தோமா, அதுக்கு கரெக்டாக ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கும் போது என்ன செய்றீங்கன்னா, நம்ம வறுத்து ரவை இருக்கு இல்லையா, அதை உள்ளே போட்டு நல்லா கிண்டிட்டே இருந்தீங்கன்னா நம்ம கெட்டியாகி வந்துடும். இதை என்ன செய்றீங்க, அப்படியே மூடி போட்டு ஒரு ப ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கு ஓப்பன் பண்ணி தோசை திருப்பி இருக்கு இல்லையா, அதை வச்சு இந்த மாதிரி உதிர்த்து உதிர்த்து விட்டுடுங்க. அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான உப்புமா சூப்பராக தயாராகிடும். மல்லி இலை போட்டு இறக்கி கொடுத்து பாருங்க. இன்னொரு கரண்டி உப்புமா வைமான்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.